இப்படி தான் சங்கரன்கோவிலில் நம்ம நடிகர் பார்த்திபன் வந்திருந்தார். அப்போ நான் போயிருந்தேன், பார்த்திபனுக்கு அங்கே பாராட்டு. அப்போ முதல்ல பார்த்திபன் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இல்லை நான் முதல்ல பேசிடுறேன் ஐயா, பெரிய ஆள் அவர் பின்னாடி பேசட்டும் அப்படின்ட்டார். நல்ல காட்டுக்குள்ளே ஓட்டுதாங்க மீட்டிங்கு, பூரா இருட்டு, மேடை மட்டும் தான் லைட் இருக்குது. பார்த்திபன் பேசி முடித்த உடனே கூட்டமெல்லாம் எப்படி தான் போச்சுன்னு தெரியல, இருட்டிலே கரைஞ்சிட்டாங்க. இந்த அமாவாசை இருட்டில் பெருச்சாரி ஓட்டுறது தான் பாதம்பாங்கல்ல, அது மாதிரி கிளம்பிட்டாங்க. கடைசியில் மைக்கும் நானும் மட்டும்தான் நிற்கிறோம். ஒரு ஆள் சைக்கிளில் வேகமாக வந்தார். அது எனக்கு முதலையே எனக்கு தர வேண்டிய தொகையை கொடுத்துட்டாங்களா, நான் சும்மா இருக்கலை. சீவக சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னா, சைக்கிளில் வந்தவர் பெடலில் ஒரு கால் மேடையில் ஒரு கால் வச்சு என்னை பார்த்து, அண்ணாச்சி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? போயா. இல்லை என்னமோ சிந்தாமணி நீங்களே அவ எங்கள் அந்த சத்துணவுல வேலை பார்க்கலாவளா, வர சொல்லவா? நீங்கள் வாட்டுக்கு இங்கேருந்து கத்திக்கிட்டு இருக்கியா, புருஷன் சந்தேகப்படுவான், பேசாம போங்கண்ணாச்சி அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. காலமெல்லாம் கல்வி எப்படி இருந்தது ஒரு காலத்தில்? ஒரு காலத்தில் ramayanam mahabharatham படித்தா தான் படிப்பு, வேறு படிப்பு கிடையாது. தெரியாதவங்களுக்கு வயசான ஆளில் கேட்டு பாருங்கள், ராமாயணமும் மகாபாரதமும் படித்தா தான் படிப்பு, வேறு படிப்பே கிடையாது. நீங்கள் வயசான ஆளில் போய் கேட்டிங்கன்னா அத்தனை செய்யுளையும் மனப்பாடமாக சொல்லுவாங்க. எத்தனாவது செய்யுள், எத்தனாவது 5550வது செய்யுள் என்ன செய்யுள், உடனே வேகமாக சொல்லுவாங்க. ஆணை 1000 தேர்பதி 1000 அடல் பரி 1 கோடி சேனை காவலர் 1000 பேர் படின் கவந்தம் ஒன்று எழுந்தாடும் கானகாயிரம் கவந்தமாடிட்டேன் கவன்மணி கணீரென்னும் ஆனக அம்மணி ஏழரை நாளைகை ஆடியதினிதென்றே அப்படின்னு பேசுவாங்க. அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஒரு காலம் மாறிச்சு. காலம் மாறினா என்ன, அதுக்கப்புறம் பாடத்திட்டங்கள்லாம் வந்துச்சு. பாடத்திட்டங்கள் வந்தப்பறம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மறைய ஆரம்பிச்சிச்சு. அதை தான் காலம். படிப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரும். அதைத்தான் பாரதி சொன்னான், காலத்திற்கேற்ற வகைகள், அந்த காலத்திற்கேற்ற ஒழுக்கமும் நூலும் ஞாலம் முழுமைக்கு ஒன்றாய் இருந்திடும் நூல் ஒன்றும் இல்லை. எந்த நூலும் அந்தந்த காலத்திற்கு நல்லதுங்கிறார் பாரதிதாசன். அந்தந்த காலம்னா அந்தந்த கொஞ்ச காலத்துக்குன்னு வச்சுக்கிடுவேன், அதுக்கப்புறம் மாறிக்கிட்டே வரும், மாறிக்கிட்டே வரும். நிலையானது என்று யாராவது சொன்னால், ஆதியும் அந்தமும் இல்லாதுன்னு யாராவது சொன்னால் நீங்கள் நம்பாதீங்க. அப்படி ஒன்றுமே இல்லை, மாறிக்கிட்டே இருக்கும், மாறாதது எதுவுமே இல்லை. அதனால்தான் வள்ளுவன் சொன்னான், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து இவ்வுலகு. இந்த உலகத்துக்கு என்ன பெருமை தெரியுமா? அந்த பூமிக்கு என்ன பெருமை? நிலக்கரி நிறைய இருக்குது, பெட்ரோல் நிறைய இருக்குது, வாயு நிறைய இருக்குங்கிறதுக்காக இல்லை இந்த பூமிக்கு பெருமை. நேற்று இருந்தால் ஏன் எனக்கு எவனும் இல்லையா?
நேற்று அங்கே வாழை தோப்புன்னா, கொய்யா தோப்புன்னா, தென்னந்தோப்புன்னா, மில்லு வச்சிருக்கேன்னா, இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு காலையில் சோழி முடிஞ்சாமே என்ற பெருமை உடையது இந்த பூமி. அதில் இன்னொருத்தர் சொன்னார், அதில் இன்னொன்று அர்த்தம் இருக்கு. என்னாச்சு, நெருநல் ஒன்று என்றில்லை என்ன பெருமை விடத்தி உலகன்னா, நேற்று பார்த்த மனுஷன் மாதிரி இன்னைக்கு இல்லையா. நேற்று ஒன்றை பேசுகிறான், இன்னைக்கு ஒன்று பேசுகிறான். இது கரெக்டாக இருக்கே, அதுவும் சரியாக தான் இருக்குது, இது சரி. நேற்று மாதிரி இல்லையா அவன், நேற்று மாதிரியா இருக்கான் அவன், நேற்று எப்படி இருந்தான், இன்னைக்கு என்ன பேச்சு பேசுகிறான் அப்படிங்கிறோம்ல, அப்படி தாங்கிறாரு. அது சரியாக தான் இருக்குது.